யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ரோமர் 12:18 வசனம் வாசிப்போம்.
கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கூடயும் சமாதானமாக இருக்கணும், ஆனால் யார் கூட இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து ஒரு தூதன், பிதாதான் தெய்வம், இயேசு தெய்வம் இல்லை சொல்கிற அவங்கள விட்டு என்ன செய்யணும்? விலகணும். அப்பேற்பட்ட மனுஷர் வந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னு பரிசுத்த வேதாகமம் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. 2 யோவான் 7:11 வாசிப்போம்.
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாயிருக்கிறான். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனே பிதாவையும் குமாரனையும் உடையவன். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவனுடைய துர்க்கிரியைகளுக்கும் பங்குள்ளவனாகிறான்.
இது முக்கியமான காரியம். இன்னைக்கு ஏன் நம்ம கிறிஸ்தவங்க விழுந்து போகிறாங்கன்னா சத்தியம் இல்லை. யாரோ ஒருத்தர் வந்து இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்கன்னா அப்படின்னா ஏற்றுக்கு மனப்பான்மை இல்லை, சத்தியம் இல்லாத நாம் விழுந்து போகிறோம். இயேசுவை தேவன் இல்லை யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லக்கூடாது, அவங்களை கனப்படுத்தக்கூடாது. இது என்னதான், பிதாதான் தேவன், குமாரன் இல்லை. பிதா, குமாரன், பரிசுத்தாவி, திரியே தேவன். திரியே தேவன் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும். இப்போ என்ன, பிதாதான் தேவன், இயேசு கிறிஸ்து வந்து ஒரு தீர்க்கதரிசி, பிதாவுடைய தூதன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் தெய்வன் இல்லைன்னு சொல்லக்கூடத்துல நீங்கள் செய்யக்கூடாது, வாழ்த்துகளும் சொல்லக்கூடாது. இந்த வசனத்தை எடுத்து காட்டுங்கள். ரெண்டாவது காரியம், கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு விரோதமாக பிரிவினை உண்டாக்குபவர்களுக்கு விட்டு விலக வேண்டும். நல்லா கவனிங்க. பரிசுத்த வேதாகமத்தில் கூட்டவோ குறைக்கவோ கூடாது வேதம் சொல்லுகிறது. அப்ப அந்த பரிசுத்த வேதாகமத்தை தனக்காக பிரித்து கொள்ளுவார்கள். ரோமர் 16ஆம் அதிகாரம் 17 வசனத்தை வாசிங்கள்.
அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
2000 ஆண்டுகளுமா இயேசு இங்கே வந்துட்டு போயிட்டாருங்க, இனிமேல் வரமாட்டார். நீ பாவம் செய்யலாம். பரிசுத்த வேதாகமத்துக்கு விரோதமாக பேசப்படுவதை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
அப்பேற்பட்ட வாக்குவாதம் செய்கிறத விட்டு என்ன செய், விட்டு விலகு. பரிசுத்த வேதாகமத்தை ஒரு வார்த்தைகளோ ஒரு எண்களோ கூட்டவும் குறைக்கவும் கூடாது. அநேக என்ன சொல்லுவாங்க, இந்த பரிசுத்த வேதாகமம் இது இல்லைம்மா, இன்னொரு பைபிள் இருக்குது, இதில் அப்படி போட்டிருக்குது, இது சுருக்கத்தில் போட்டிருக்குது. ஒரே பைபிள் தான். 10 கட்டளை எல்லாத்துக்கும் ஒன்று தான். புதிய ஏற்பாடும் பழைய ஏற்பாடும் சேர்ந்து தான் பரிசுத்த வேதாகமம். இந்த வேதாகமத்தை யாரும் மாற்றி பேசுனா மட்டும் என்ன பண்ண, நீ விட்டு விலகுன்னு வேதம் சொல்லுகிறது. தேவ பக்தியில் வேஷம் தரித்தவர்களை விட்டு விலகு. அது என்ன பாஸ்டர்? பரிசுத்தமாக இருப்பாங்க, ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, தேவனுக்கு இணையாக சொல்லுவாங்க. ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறாரு, என் கூட அன்பாரு, வஞ்சிப்பார்கள். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 5-7 வசனங்களை வாசிங்கள்.
தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாயிருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்தி கொள்ளுகிறார்கள்.
வேஷம் தரிந்து உள்ள வருவார்கள். உங்கள் பெண்களையோ மற்றவங்களை ஏமாற்றும்படியாக. ஆனால் அவங்ககிட்ட நீ என்ன பண்ணுங்க, நீ என்னை ஏற்றுக்கோங்க, என் மேலே அன்பு வச்சிங்கன்னா இயேசுவை பார்க்கலாம், ஏசாமி என்கிட்ட பேசுவார், தேவன் பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட நீ எச்சரிக்கை. வாலிப பிள்ளைகளை, உண்மையான ஒரு ஊழியக்காரன் உங்கள் வீட்டுக்கு வரா அப்படின்னா அந்த ஊழியக்காரன் நற்சாட்சியாக இருக்கப்பட வேண்டும். தேவனால் அபிஷேகப்பட்டிருக்கணும். அவனுக்கு ஒரு மனைவி, தன்னுடைய குடும்பத்தை நடக்க தெரிந்தவனாக இருக்கப்படுந்தாதான் சபையில் ஒரு மூப்பராக்கப்பட வேண்டும். ஒரு போதகர்னா அவர் நற்சாட்சி பெற்றுக்கணும், அவர் மனைவியோட வாழணும், பிள்ளைகளை ஒழுங்கான முறையில் வளர்க்கப்படணும். அதுதான் நல்ல போதகனுக்கு ஒரு அழகு. கர்த்தர் சொல்றார், உங்கள் பொண்ணு தான் ஆண்டவர் என்னை கேட்டார், திருமணம் செய்ய போகிறேன். ஒரு காலம் அப்படி சொல்ல மாட்டார். எந்த ஊழியக்காரனும் கடவுளுக்கு ஒப்பாக பார்க்காதீங்க. அது பாசம்தான் சரி, ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சரி, அந்த ஊழியக்காரனுக்குள்ள கர்த்தருடைய மகிமையை காணப்படுத்துங்கள். அந்த ஊழியக்காரனை தேவனுக்கு சமமாய் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் ஏமாந்து போய்விடுங்க. அவர்கிட்ட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கப்பட வேண்டும். உங்கள் சகோதரன் உங்களுக்கு விரோதமாக தொடர்ந்து குற்றம் செய்தால் என்ன செய்யப்பட வேண்டும்? உங்கள் கூட பிறந்த 4 பசங்க, நல்லா கவனிங்க. 4 பசங்க, அதில் 4வது பையன் துன்மார்க்கனாக வாழ்கிறான்.
எப்போ பார்த்தாலும் சண்டை, சச்சரவு, குடி, பாவம், இச்சை. அவனை என்ன செய்யணும்? பரிசுத்த வேதாகமம் ஒரு மனிதனை எத்தனை முறை பேதுரு கேட்பார், என் சகோதரனை எத்தனை முறை நான் மன்னிக்கப்பட வேண்டும்? 7-70 முறை மன்னித்த பிறகு அவனை மன்னிக்காது. 3 சகோதரன் ஆண்டவர் கூட இருக்கிறார். இளைய மகனுடைய வாழ்க்கையிலே துன்மார்க்கமாக வாழ்றான், அவனை என்ன செய்யணும் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 15-17 வசனங்களை வாசிப்போம்.
உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றஞ்செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து. அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய். அவன் செவி கொடாமற் போனால் 2-3 சாட்சிகளுடைய வாக்கினாலே சங்கதிகளெல்லாம் நிலைவரப்படும்படி இரண்டொருவரை உன்னுடன் கூட்டிக் கொண்டு போ. அவர்களுக்கும் அவன் செவி கொடாமற் போனால் அதை சபைக்கு தெரியப்படுத்து. சபைக்கும் செவி கொடாதிருப்பானானால் அவன் உனக்கும் அஞ்ஞானியைப் போலவும் ஆயக்காரனைப் போலவும் இருப்பானாக.
நீங்கள் பெரியவர் கூட்டு பேசுங்க, சபை மூப்பர் கூட்டு பேசுங்க, சபை ஆயர் கொடுத்து பேசுங்க. அதுலேயும் விளங்கலை என்ன சொன்னால் அவனை வீட்டை விட்டு தள்ளி இருக்கப்பட வேண்டும். தகப்பன் தாய் இந்த 3 பேரும் ஆவிக்குறி ஜீவிக்கும் போது இவன் பாவ இச்சையில் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிரிட்டு தான் எல்லாத்தையும் என்ன செய்யணும், ஆளுகை செய்யும். ஏன்னா அவன் கெட்ட வார்த்தை பேசும்போது நீங்கள் கோவப்படுவீங்க, ஆலயத்துக்கு போக முடியாது, ஜெபிக்க முடியாது, பரியாசம் பண்ணுவான், பாவம் செய்வான். அதுக்குள்ள பரிசுத்தமான இடத்துல நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு குடும்பத்தை நம்ம வாழ முடியாது. அப்பேற்பட்ட மனுஷன் நல்லா கேட்டுங்க, 7-70 முறை அதுக்கு மேலே அவன் தப்பு பண்ணுறான்னா சகோதரியும் தான் சரி சகோதரனும் தான் சரி, அவனை விட்டு என்ன பண்ணும், வீட்டை விட்டு தள்ளி வைக்கப்பட வேண்டும். அவங்கனால பரிசுத்த ஆவியை நம்ம இழக்கக்கூடாது. சண்டைக்காரியோடு அருகில் இப்போ தள்ளி போவதே நலம் வேதம் சொல்கிறது. கண்கள்படி நம்ம ஜெபிப்போம். அன்பே பரலோக பிதாவே, இந்த 2 பகுதியை எங்களுக்கு கொடுத்தீங்கப்பா. யாரோட விட்டு விலகணும் இந்த காரியத்தை நான் பார்த்தப்பா. இன்னைக்கு கர்த்தருடைய ஜனங்கள் சத்தியம் இல்லாமல் அவங்க விழுந்து போறாங்கப்பா. வேதம் சொல்லுது, என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள் வேதம் சொல்கிறதுப்பா. இந்த ஜனங்களுக்கு நன்மை தீமை உண்டாக்கும்படியாக இந்த 2 செய்தியில அழகான ஒரு ஆசீர்வாதமான காரியங்களை கொடுத்துருக்கோப்பா. எது நல்லவங்க, எது கெட்டவங்க, எது வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, இந்த 2 காரியத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆனாலும் தேவனுடைய ஐக்கியத்தில் விட்டு விலகாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் இன்று நாள் இரட்சண நாளாக தேவன் பார்த்துக்கொள்வார். God bless you. Amen.